முருகருக்கு உகந்த தினை லட்டு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். தினை எடுத்துக்கோங்க, நல்லா ஊற வச்சுக்கோங்க. தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறட்டும். இப்போ இந்த மாதிரி ஒயிட் கிளாத் எடுத்துக்கோங்க, நல்லா ஆற வைங்க. திணைனா அரிசி வகையில் ஒன்று தான். இந்த மாதிரி பரப்பி வச்சுக்கோங்க, நல்லா ட்ரை ஆகட்டும். இப்போ நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இப்போ ஒரு பானலில் போட்டுக்கோங்க. நல்லா ட்ரை ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஈரப்பசை ஃபுல்லாக போகணும். ஒரு பத்து நிமிஷம் பண்ணிக்கோங்க. இப்போ ஆற வைங்க, ரூம் டெம்பரேச்சர் வரட்டும். இப்போ நெக்ஸ்ட்டு நெய் ஆட் பண்ணிக்கோங்க. கேஷ்நட் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகணும். இப்போ தனியாக எடுத்து வச்சிடலாம். ஆற வச்ச தினையை அரைச்சி வச்சுக்கலாம். நல்லா பொடியாக இருக்கணும். இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. வெல்லம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மெல்ட் ஆகட்டும். திக்காகணும். பாகுலாம் தேவையில்லைங்க, நல்லா மெல்ட் ஆனாலே போதும். இப்போ அரைச்ச பொடி பண்ண தினையை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா கலக்கிக்கோங்க. கேப்பே இல்லாமல் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஒட்டிகிட்டே இருக்கணும். ஒரு பத்து நிமிஷம் பண்ணிகிட்டே இருங்க, ஃபுல்லாக கவர் ஆயிரும். நெக்ஸ்ட்டு ஏலக்காய் தூள் ஆட் பண்ணுறோம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தேன் ஆட் பண்ணிக்கோங்க, ரெண்டு ஸ்பூனு. இப்போ நெய் கேஷ்நட் ஆட் பண்ண போகிறோம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறமா ஆற வைங்க. அதுக்கப்புறம் லட்டு பிடிக்க முடியும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. அதில் ஃபுல்லாக போட்டுக்கலாம். அந்த மாதிரி இப்போ உருண்டை பிடிக்க வேண்டியது தான். ரவுண்ட் ஷேப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஒரு கையளவு எடுத்துக்கோங்க. சுவையான தினை லட்டு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதே மாதிரி சிம்பிள் ரெசிபியில் எப்படி சொல்ல போட்டிருக்கேன், அதையும் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.